வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாங்கள் கிழங்கு அவிக்க போகிறோம். கிழங்கு அவிச்சு புளி செஞ்சு, புளியாக செஞ்சு தொட்டு தின்ன போகிறோம். அதுக்கு இந்த பாருங்கள், இந்த கிழங்கு வாங்கி வந்திருக்கேன். இந்த கிழங்கு நான் வெட்டியிருக்கேன். இன்னும் இல்லை, இன்னும் கூட வெட்டி நான் மஷாலா நான் போட்டு வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ் சொல்லி. இந்த கிழங்கு நாங்கள் எடுத்து என்ன செய்ய முடியும்னா இப்போ அவிக்க போகிறோம். அவிக்கிறதுக்கு கழுவுற வேலை பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ் சொல்லி. இப்போ நாங்கள் கழுவிட்டோம் பாருங்கள், மஷாலா நல்லா கழுவிருக்கோம். இப்போ என்ன பண்ணினா தண்ணி விட்டு வைக்க போகிறோம் நாங்கள். கொஞ்சம் ஊற்றிட்டு போட்டு இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். பிஸ்மில்லா. எடுத்து இன்ஷா அல்லாஹ் நான் அடுப்பு பார்த்தது அதில் இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லா. கொஞ்சம் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் உப்பு போட போகிறோம் பாருங்கள் கொஞ்சம் மஷாலா. ஓகே. எங்களோட கிழங்கு அவியுது மஷாலா, இதில் அவிக்கணும். இப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்னா ஒரு இந்த இது புளி இதோட செய்ய போகிறோம் நாங்கள். இது வந்து தொட்டு தின்றதுக்கு. அதுக்கு என்ன செய்ய வேண்டியதுன்னா சின்ன வெங்காயம் வேணும், பெரிய வெங்காயம் எடுக்கக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் வேணும். அதே போல் நாங்கள் இப்படி புளியும் எடுக்கணும், கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மரம் கொச்சிக்காண்டு எடுக்கணும். எங்களுக்கு ஒன்று போதும், உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இது உரப்பு இல்லாதது, சின்ன ஒரு தேசிக்காயம் எடுத்திருக்கோம். ரெண்டாவது பாவிக்கிறதுக்காக வேண்டி புளியால் தான் அந்த இது அந்த வரும். இப்போ இது செய்யக்குள்ள வைக்கிறதுக்காக இப்போ நாங்கள் கிழங்கு அவிச்சிட்டோம் பாருங்க, கிழங்கு அவிச்சிட்டோம் மசாலா நல்லா அவிஞ்சிருக்கு. என்ன அதுக்கப்புறம் நாங்கள் பச்சை தண்ணி புளி செஞ்சிருக்கோம். இதுக்கு என்ன நாங்கள் போட்டிக்க மாட்டோம், சின்ன வெங்காயம் போட்டிக்கோம், பெரிய வெங்காயம் போடப்படாது. கொச்சிக்காய் வெட்டி போட்டிருக்கோம். அப்புறம் பழப்புளி கொஞ்சம் போட்டு சின்ன ஒரு தேசிக்காய் போட்டு புளிஞ்சு வச்சிருக்கோம். இது எப்படி பாருங்கள், குடிச்சு பார்ப்போம் மசாலா கிடையாது. மசாலா பாருங்கள், பிஸ்மில்லா. ஆ, நல்லா இருக்கா மசாலா ஷா. பாப்போம், கிழங்கு கொண்டு பாப்போம். கிழங்க பாருங்க, நல்ல கிழங்கு மசாலான்னு. வெங்காயத்தில் இதில் வைக்கணும், வச்சு பிஸ்மில்லா பிஸ்மில்லா. யா நல்லா இருக்கும் மசாலா, நல்லா இருக்கும். அல்லாஹ்க்கு தான் ஷுக்குர். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா ஹாதா வரஸக்னாஹு மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா. அப்படி இப்படி ஓதினா முஃபிரத்துலகு அவர் பாவம் மன்னிக்கப்படுதான் பாருங்கள். அல்லாஹ் ரிஸ்கை தந்து அவர் பாவம் மன்னிக்க அந்த துவா செஞ்சானா. அல்லாஹ்க்கே ஷுக்குர் இன்ஷா அல்லாஹ்.